வாங்க மகாராணி, இப்பதான் விடிஞ்சாக்க உங்களுக்கு.
அடி, உன் மனசுல என்னன்னு நினைச்சிட்டு இருக்க நீ? உன்னை எவன்ட்டு இம்புட்டு பெரிய கோலம் போட சொன்னது? இப்ப எப்படி நடந்து போறது?
கால்ல தான்.
அடி லூசு கும்பிட்ட, கிட்ட வந்தன் வையன் பல்ல தட்டி கையில கொடுத்துருவோம் பாத்துக்க. வாசல்ல அடைச்சாப்புல இம்புட்டு பெரிய கோலமா போட்டிருக்கிய, எப்படி வெளியில போறது வர்றதுன்னு கேட்டா காலில் தான். நம்ம நாங்கெல்லாம் மட்டும் என்ன கையிலயா போவோம்? அப்போ நீ மட்டும் தான் காலில் போவியோ?
இங்க பாரு, இருக்கிற ஆட்டத்துல தேவையில்லாம ஏதாவது பேசன்னு வையேன், செவுல திருப்பிக்கும் உனக்கு.
ஏண்டி என்ன வாய் ரொம்ப நீளுது? ஏன் உன் அக்கா கறி தானே நானு, நான் பேச நீ கேட்டுட்டு அமைதியா இருக்க மாட்டியோ? பதிலுக்கு பதில் பேசியே ஆகணுமா?
இதுக்காண்டி தானே நானும் காத்துக்கிட்டேன். இப்ப வழிய வந்து தொக்கா மாட்டிய நீனு. வாடி வா, இப்பதான் உனக்கு அக்கா கருண்ட நினைப்பே வருது. நீ வயசுல மூத்தவளா இருந்தா மட்டும் போதாது, செய்யறதுலயும் எனக்கு மூத்தவளா இருந்தாதான் நான் உன்னை அக்கான்னு ஒத்துக்கிடுவேன். இன்னைக்கு நல்ல நல்லதுமா காலையில எந்திரிச்சோமா, வாசல கூட்டணுமா, ஒரு கோலம் போட்டோமா, எங்கன்னா போடுறியா நீனு? பெரியவ தானே நீனு. உன்னை பார்த்து நான் கத்துக்கணுமா இல்ல என்ன பார்த்து நீ கத்துக்கணுமா? அடே அக்கான்னு வாயில சொன்னா மட்டும் போதாது, செய்யற செயல்லையும் இருக்கணும்.
ஆனாலும் உனக்கு இந்த ஆத்தா ரொம்ப தான் செல்லம் கொடுத்து உன்னை கெடுத்து வச்சிருக்கு. அண்ணன் வரட்டும் இரு, அதுக்கப்புறம் இருக்கு பாரு உனக்கு.
அண்ணன் வருவேன்னு சொன்னா உடனே நான் பயந்து நடுங்கிருவேன்னு நினைச்சியோ? அவனே இந்த வீட்டு பிள்ளை தானே. இரு இரு, அவன் எப்ப வருவான் நானும் காத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவன் வந்ததும் வராததும் முதல் வேலை இங்க நடந்தது அம்புட்டையும் சொல்லுவான். அவன் சொல்லுவான் யார் மேல தப்பு இருக்கு, யார் மேல நியாயம் இருக்குன்னு. அப்ப நீ உன் மோரைய கொண்டு எங்க வைக்கிறேன்னு நானும் பாத்துக்கிடுவேன்.
ரொம்ப ஓவரா பேசுறேன்னு வையேன் உன்னைய.
அடியே ரெண்டு பேரும் இப்ப வாயை மூடிட்டு இருக்கலான்னு வையேன். அங்க நான் மட்டும் வந்தேன் விளக்கு மாதிரி பிஞ்சு பேரும் பாத்துக்கிடுங்க. போட்டி போய் முதல்ல குளிச்சிட்டு வாடி. அவ சின்ன பிள்ளை, அவகிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு.
ஆமா, உனக்கு அவ மட்டும் தான் பிள்ளை பாரு, நான் பிள்ளை இல்லல. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், நீ எப்ப பாரு அவளுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. எனக்காண்டி ஒரு நாளாவது ஒரு வார்த்தையாவது பேசுய நீனு. நானும் உன் பிள்ளை தான், உன் வயிற்றுல பிறந்தவ தான், அதை மறந்துடாத.
அதுக்கு முன்னாடி நீ இன்னொருத்தன் பொண்டாட்டி, அதையும் நீ மறந்துடாத.
தேவையா உனக்கு இந்த நோஸ் கட்டு? பாப்பா கை கழிச்சிட்டு வா.
இப்ப வேணா நீ தப்பிச்சிருக்கலாம், இன்னொரு சந்தர்ப்பத்துல மாட்டாமலா போவ, அப்ப பாரு வச்சுக்கிறேன் உனக்கு கச்சேரி.
கச்சேரி தானே, சும்மா ஜமாய்ச்சலாம். நீ பாட்டு பாடு, நான் டான்ஸ் ஆடுறேன்னு.
எட்டி முடிஞ்சுதா என்ன?
என்ன இவளுக்கு இன்னைக்கு வெயில் ஒன்றும் ஜாஸ்தி இல்லையே. ஐயோ கடவுளே, என்னத்த சொல்ல ஏதை சொல்ல ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. ஒரே பாய்ச்சல் அப்படி வாசல்ல போய் தாவி நிக்கால. செத்த நேரத்துக்கு முன்னாடி தவக்கல மாதிரி இங்கிட்ட அங்கிட்ட தாவி தாவி கடிச்சிட்டு கிடந்த. இப்ப என்ன ஒரே பாய்ச்சல விருட்டுன்னு பாஞ்சி வாசகல்ல போய் நிக்கா.
என்னாச்சுன்னு தெரியலையே. ஏய், உன் மையன் நல்லா தாண்டி இருந்தா, அவளுக்கு என்னடி ஆச்சு? அவங்கள பார்க்கும்போது உனக்கு ஸ்பைடர்மேன் சூப்பர்மேன் நினைப்பு வருதோ? அதான் இப்படி கேக்கியோ, பயந்துட்ட போல இருக்க ரொம்ப தான்.
செத்த நேரத்துக்கு முன்னாடி அவளை நான் பார்க்கல, நல்லா தான் இங்கிட்ட அங்கிட்ட சுத்தி அலைஞ்சா. இங்கனக்குள்ள அங்கனக்குள்ள உட்காந்து வேலை பார்க்கும்போது கூட நல்லா தெளிவா தான் இருந்தா. நான் பார்க்கல நல்ல பிள்ளையா தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சா. அதுக்குள்ள என்னடி கேடுகால வந்து தொலைஞ்சிச்சு அவளுக்கு. வேலை முழிச்சு எழுந்திரிச்சு வரும்போது கூட அத்தை இன்னைக்கு என்ன சமைக்கணும், என்ன கறி வைக்கணும், கூட்டு வைக்கணும், சோறு பொங்கணும்னு நல்லா கிளி பிள்ளைக்கு கேட்கற மாதிரி நானும் சொல்லுகையில அம்புட்டும் தலையை ஆட்டி ஆட்டி கேட்டு எல்லா வேலையும் நல்லா சிறப்பாக தான் செஞ்சு முடிச்சிருக்கா. அதுக்கு பிறகு என்னடி ஆச்சு இவளுக்கு? ஓ ஓ, இன்னைக்கு வேலை கொஞ்சம் அதிகம் தானே, இந்த அம்மையாருக்கு பெண்டு நிமிந்துட்டோம், அதனாலதான் மண்டையில பீஸ் போயிட்டாக்கும். ஓஹோ, இதுதான் மாமியார் குசும்போ.
அம்மா சத்தமா பேசாதம்மா, அவங்க காதை விழுந்திருந்து தொலைச்சிட போது, அப்புறம் நம்மளை பத்தி தப்பா தானே நினைப்பாங்க.
ஏண்டி என்ன விழுந்தா விழுந்துட்டு போகுது, எனக்கு என்ன பயமா? இப்போ ஒரு ஆள் வீட்டுக்குள்ள இல்லைன்னா தான் அவங்களுக்கு பரத்தால என்ன பேச்சு பேசுறாங்க பாரு. ஏண்டி என்னடி ஆச்சு உனக்கு? எனக்கு பிறந்துட்டு நீ இப்படி சரியான தொடர்ந்து இருக்க? ஆஹா, அப்படிலாம் இருக்காதடி, அப்புறம் எல்லாரும் ஏறி மேய்ச்சிட்டு போயிடுவாங்க. நல்லா தைரியமா பேசணும், மனசுல பட்டதை பேசணும்.
எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லக்கா. என்ன இருந்தாலும் அவங்க நம்ம வீட்டு மைனியாச்சே, அதுக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதை அவங்களுக்கு நான் கொடுத்து தானே ஆகணும். நீ வயசுல மூத்தவன், அதோட இல்லாம நீ என்ன இருந்தாலும் அவங்க மாமியாராச்சே, அதனால நீ அவங்கள என்ன வேணா கேள்வி கிழிக்கலாம், உன்னை கேட்பாரு இல்லை. ஆனா நான் அப்படி இல்லை. நான் ஏதாவது அவங்கள சொல்ல போக எனக்கு பிறத்தல எல்லாரும் அந்த சின்ன பிள்ளைக்கு வாயை பாரு எம்பிட்டு நீட்டு நீட்டுது, எங்கன்னா அடக்க உடக்கமா இருக்கான்னு என்னை பத்தி தானே தப்பா சொல்லுவாங்க, ஊர்ல எனக்கு தானே கெட்ட பேர் வரும், அதான் யோசிக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
அடியே என்னடி இப்படி கூமுட்ட கணக்கா பேச்சு பேசுறவன்? எப்ப இருந்துச்சு உனக்கு இந்த ஞானோதயம் வந்துச்சு? ஆஹா, நல்லவங்க நல்லவங்களா இருக்கணும், அதே மாதிரி கெட்டவங்க என்னைக்கும் கெட்டவங்களா தான் இருக்கணும். ஒருபோதும் நல்லவங்களா மாறணும்னு நினைக்கவும் கூடாது, மாறவும் கூடாது. ஒருவேளை நம்ம தப்பி தவறி அப்படி மாறணும்னு வச்சுக்கிட்டேன், அப்புறம் நம்மளை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க, தூக்கி போட்டு மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா தான் அவங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். நாம என்னைக்குமே நம்ம கெத்த விட்டு கொடுத்து போனோம்னு வையேன், அப்புறம் நம்மளை தூக்கி போட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாளுங்க. அதனால தான் சொல்றேன், அவ என் மைனி பையனி நீ பறிஞ்சு கட்டிட்டு வர வேலை என்கிட்ட என்னமோ வச்சுக்கிறது சொல்லிட்டாமா. ஆமா, உங்க அண்ணாத்த எங்க காலையில ஆளே காணோம். ஓ, அதான் கிளி வீடு ஃபுல்லா வட்டடிச்சு பறக்குதோ, அவரை தேடிக்கிட்டு தான்.
அவன் இன்னும் சாப்பிட வரல, அதனாலதான் மைனி அவனை காணுமிட்டு வாசலுக்கும் வீட்டுக்கும் நடையா நடந்துட்டு கிடக்காக.
நடந்துட்டா மட்டும் தர வந்து கிழிச்சிட்டு வரக்கா. பாதம் போதும் நடந்ததெல்லாம் ஒரு கரையில உட்கார சொல்லிட்டு போட்டு. என்ன இம்புட்டு நேரம் நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, திடீர்னு இப்ப சாத்தா வேதம் வருது.
என்ன இருந்தாலும் உன் மருமகளாச்சுல, அதான் உனக்கும் அவங்க மேல அக்கறை இருக்கிறதான் செய்யுது. பிறவு எதுக்கு ஏசிட்டா கிடக்குறவன்? அதையே நான் சொல்லணும், நீ தான் கூப்பிட்டு சொல்ல, அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல.
அட போட்டி, யாருடி அவ? அவ மேல அக்கறையும் கிடையாது, பாசமும் கிடையாது. நீ வேற, அவ உள்ளுக்கும் வெளிக்கும் 1008 தடவை இப்படி நிறையா நடந்துட்டு கிடந்தான்னு வையேன், வாசப்படி தேஞ்சு போயிடும். அதான் சொல்லுறேன். இந்த கிழவி இப்படி சொன்னதும் நானும் பரவாயில்லையே, நம்ம மாமியாருக்கு நம்ம மேல அக்கறையும் பாசமும் கூட்டிட்டு போல இருக்கு, நமக்கு கால் வலிக்க போகுதுன்ற நினைப்புலதான் கவலைப்பட்டுக்கிட்டு இப்படி சொல்லுது போல இருக்கு மவக்காரிக்கிட்ட நினைச்சா. கடைசியில இருக்குதானே. சீ, இவெல்லாம் திருந்துறாளா? திருந்துறதாண்டா சீரியஸ் முடிஞ்சு போயிருமே. பிறகு நான் கதைக்கு மண்டையை பிடிச்சிக்கிட்டு திண்டாடிட்டுல அலையணும். இவள நல்லவளா இருக்கதாண்டா ஆரம்பிக்கும் போதே நல்லவளா காமிச்சிருப்பா இவள. இவ கெட்டவளா இருந்தாதான் கதையும் விறுவிறுப்பா போகும்.
கிளவியோட அக்கறையான பேச்சுல ஒரு படி நக்கலு தூக்கலா தான் தெரியுது இன்னைக்கு. ஆமா வரட்டு, அவர்கிட்ட முதல்ல சொல்லி கொடுத்துட்டு தான் மறு வேலையே பார்க்கணும். நானும் அந்த மனுஷன் தலைப்பாடா எத்தனையோ நேரம் சொல்லிவிட்டேன். காதுலே போட்டுக்கிடவே மாட்டேங்கிறது. இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு கட்டி ஆகணும். நமக்கு பைத்தியம் பிடிச்சிட்டுலாம் நமக்கு பிறந்தாலும் இன்னும் பேசிட்டு கிடக்குது இந்த கிழவி. இதோட ஆங்காரத்துக்கு ஒரு முடிவு இன்னைக்கு கட்டி ஆகணும். இதே மாதிரி வெளியில நின்று பேசிச்சுன்னா அப்புறம் ஊர்க்காரங்க பூரா மருமகளுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு நமக்கு பட்ட பேர் வச்சு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டாலும் விட்டுருவாங்க. இது அந்த அளவுக்கு தத்ரூபமா நடிச்சு தொலையுமே. ஆஹா, இன்னைக்கு விடவே கூடாது இதை.
அடியாத்தி நமக்கு ஆண்டது கனவா இல்லை நனவானே புரியலையே. முகத்தை வேற 7 முழத்துக்கு தூக்கி வச்சுட்டு இப்படி தலைவரி குளமா வாசல்லே வந்து நிக்கல நமக்காண்டி. இதை பார்க்கையில ஏதோ பிரச்சனை இருக்கும் போல இருக்கு. அநேகமா வீட்டில் ஏதாவது பிரச்சனை வெடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவளுக்கும் ஆத்தாளுக்கும் சண்டை முத்தி போச்சு. அதான் இந்த ஆள் எப்போ வருவான், நம்ம கையில வசமா சிக்குவான்னு வாசலே நமக்காண்டி வலிமேல் வெளி வைத்து காத்து நிக்கா போல இருக்க நம்ம பொண்டாட்டி. அடியே இதை மாதிரி நீ வாசல்ல நிக்கணும், நான் வரும்போது என்னை வர வைக்கணும்னு எத்தனை நாள் ஆசைப்பட்டு உன்கிட்ட சொல்லியிருப்பேன். அப்பெல்லாம் நிக்கல. ஆனா சண்டை போடுறதுக்கு மட்டும் இப்படி காத்து கிடைக்கிறியா கரங்கரன்னு, இது உனக்கே நியாயமா இருக்கா என்ன? இவ கையில விளக்கு மரம் இல்லை, ஒரு கம்போ தான் இல்லை. மற்றபடி மூஞ்சி முறையெல்லாம் பார்க்கும்போது ஒரு வண்டி கடுகை கொட்டினா கூட படபடபடன்னு வெடிச்சு தள்ளிடும் போல இருக்கு. வீட்டுக்குள்ள போலாமா இல்லை இப்படி திரும்பி ஓடிடலாமா?
யோ யோ மச்சான், இங்க வாயா.
யாரு யாரு கூப்பிடுறீங்க நீங்க? தெரிஞ்சுக்கலாமா?
உன்னதாயா, ஒழுங்கு மரியாதை இங்க உள்ள வந்துரு. அப்படியே ஓடணும்னு நீ மட்டும் நினைச்சேன்னு வச்சுக்கோயேன், திரும்பி இந்த வீட்டு பக்கம் வந்துடுறத. வந்த உன் உடம்புல தலை இருக்காது. ஒழுங்கு மரியாதை இங்க வாயா.
என்ன வண்டி ரொம்ப சூடாக வந்து நிற்கிது. நான் போகும்போது நல்லா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா தானே வழி அனுப்பி வச்சது. அதுங்கிட்ட என்னாச்சு என் வண்டிக்கு?
என்னது வண்டியா?
இல்லை என் பொண்டாட்டி அதுதான் வாய் தவறிய வந்து இப்படி வந்துருச்சு.
வர்றியா? வர்றோம். நீயும் ஆத்தாலும் உங்க மனசு என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அது என்னன்னா ஒரு பக்கம் உள்ள கடந்து நக்கல் அடிக்குது, நீ என்ன ஒரு பக்கம் கிண்டல் அடிக்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
எப்பவுமே இப்படி கிண்டலச்சா பொசுக்குன்னு சிரிச்சு விடுவேன். இன்னைக்கு ரொம்ப சூடு ஆகுறாள. ஆத்தா ரொம்ப காலை வரையிருப்பாள இவள. பேச்சை மாற்ற வேண்டியதுதான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் தான் விழுந்தடிச்சு இப்படி ஓடி வந்த பார்த்துக்க. சரி நம்ம சொல்லலான்னு பார்த்தா நீ வேணா இப்படி கோவப்பட்டுட்டே இருக்க, அப்புறம் நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன்.
ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம் எனக்கு. முதல்ல உன் ஆத்தாக்காரிய வந்து என்னன்னு கேளு, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
சரி விடு, நீ ஏன் வேண்டாங்கிற பறவை எண்ணத்துக்கு சொல்லிக்கிட்டு. சிவா பையன் ஃபோன் பண்ணான், அதனால தான் நானும் அங்கே கிடக்கிற அம்புட்டு வேலையை உதறி தள்ளிட்டு நம்ம பொண்டாட்டி தான் முக்கியம், அவகிட்ட போய் முதல்ல இந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டு தான் மறு வேலையை பார்க்கணுன்ட்டு எல்லாரையும் பார்த்துக்க சொல்லிட்டு வந்தேன். நீ என்னன்னா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க. சரி போ, நான் அப்போ வேலையை பார்க்க கிளம்புறேன்.
என்னது சிவா ஃபோன் பண்ணானா? இதெல்லாம் முதல்ல வந்ததுன்னு சொல்லியிருக்கணும். வேலையா முக்கியம், வேலை அது கிடக்குதுங்க. முதல்ல நீங்க சிவா என்ன சொன்னான்னு அதை சொல்லுங்க.
என் பொண்டாட்டியை மடக்கிறது எப்படின்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் இத்தனை வருஷம் கொடுத்து நடத்தி என்ன அர்த்தம் இருக்குதுல?